கணபதியே நமகவும் நம சிவாய நமகவும் கஜமுகனே நமகவும் நம சிவாய நமகவும் லம்போதராய நமகவும் நம சிவாய நமகவும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நம சிவாய நமகவும் தெற்கு கருவறை லிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும் குலம் காத்திடும் குலதெய்வ லிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும் தெற்கு கருவறை லிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும். குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு கருவறை லிங்கத்தை கும்பிட்ட பலன் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்ட பலன் உங்கள் குல பித்ருகளை கும்பிட்ட பலன் சித்தித்தருள்வாயரை வாய நமகவும் நம சிவாய நமகவும் தேவாய நமகவும் நம சிவாய நமகவும் தெற்கு கருவறை நந்தியே நமகவும் நம சிவாய நமகவும் குலம் காத்திடும் குலதெய்வ நந்தியே நமகவும் நம சிவாய நமகவும். குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் தெற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் குடும்பத்தாருக்கு சித்தித்திற்றருள்வாயிறைவா. ஓம் மேற்கு கருவறை லிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும் குருச்சிலிங்கேஸ்வர சுவாமி மேற்கு கருவறை லிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும் சர்வதோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை லிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும். குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் விவாக பலன் சித்தித்திட சந்தான பலம் சித்தித்திட சர்வதோஷங்கள் தீர ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் நீங்கிட தீராத நோய்களெல்லாம் தீர்த்திட்டு அருள்வாயிறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. ஈஸ்வராய நமகவும் நம சிவாய நமகவும் நந்தி தேவாய நமகவும் நம சிவாய நமகவும் மேற்கு கருவறை நந்தியே நமகவும் நம சிவாய நமகவும் சர்வதோஷங்களை தீர்த்திடும் தோஷ நந்தீஸ்வரனே நமகவும் நம சிவாய நமகவும் மேற்கு கருவறை கம்பமே நமகவும் நம சிவாய நமகவும். குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திற்றருள்வாயிறைவா. ஓம் வடக்கு கருவறை லிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும் சர்வஜாலங்களை சித்தித்திடும் தியானலிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும் ஞானலிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும் கல்வியின் லிங்கமே நமகவும் நம சிவாய நமகவும் வடக்கு குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் வடக்கு கருவறை லிங்கமே நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் வடக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் தியான பலம் ஞான பலம் கல்வி பலம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. நமகவும் நம சிவாய நமகவும் நந்தி தேவாய நமகவும் நம சிவாய நமகவும் வடக்கு கருவறை நந்தியே நமகவும் நம சிவாய நமகவும் வடக்கு கருவறை நந்தி.
நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். தியான நந்தியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். தியான நந்தியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். கல்வியின் நந்தியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம். வடக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், தியான நந்தியை ஞான நந்தியை கல்வி பலம் சித்தித்திடும் நந்தியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. குருச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். குருச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். நான்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். நான்கு கருவறை நந்திகளே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். 12 ராசிலிங்கங்களே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். 8 திசலிங்கங்களே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம். இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை சம்பரித்திற்றருள்வாயிறைவா. வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நூலுடையற்றா வாழ்க்கையும் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திற்றருள்வாயிறைவா.
ஓம் நம சிவாய நமக.
ஓம் இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் இஷ்டகாரிய நந்தியே நமகவும்.
ஓம் நம சிவாய
கிழக்கு கருவறை நந்தியே நமகவும்.
ஓம் நம சிவாய
இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் குருச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கிழக்கு கருவறை நந்தியே நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் கிழக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், நான்கு கருவறை நந்திகளை பூஜித்த பலன், நான்கு கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன், நான்கு கருவறை கொடிமர கம்பங்களை பூஜித்த பலன், உங்கள் குல குலதெய்வத்தை பூஜித்த பலன், உங்கள் குல குலபித்ருகளை பூஜித்த பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. நமகவும் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் நம சிவாய நமகவும். சதுர்முகநாயகியே நமகவும் நம சிவாய நமகவும். சதுர்வேதநாயகியே நமகவும் நம சிவாய நமகவும். அங்காளீஸ்வரியே நமகவும் நம சிவாய நமகவும். பராசக்தியே நமகவும் நம சிவாய நமகவும். ஓம் சக்தியே நமகவும் நம சிவாய நமகவும். பிரமராம்பிகையே நமகவும் நம சிவாய நமகவும். ராஜராஜேஸ்வரியே நமகவும் நம சிவாய நமகவும். ராஜராஜேஸ்வரியே நமகவும் நம சிவாய நமகவும். பைரவியே நமகவும் நம சிவாய நமகவும். மகாகாளியே நமகவும் நம சிவாய நமகவும். கருமாரி அம்மனே நமகவும் நம சிவாய நமகவும்.
தண்டுமாரியம்மனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்தருள்வாய் இறைவா. சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்தருள்வாய் இறைவியே. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பரித்திட்டு அருள்வாய் இறைவியே. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரனுக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரனுக்கு.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் குளிர்ச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிர்ச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிர்ச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிர்ச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய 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 ஓம். ஓம் நம சிவாய ஓம்.
சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய.
சகுடும்பானாம் தனித்தனியா எல்லாரும் கொடுப்பாங்க. தீபாராதனை பண்ணிக்கோங்க. கீழே ருத்ராட்சி கட்டிகள் யாரா எவர் வேண்டுமானாலும் ருத்ராட்சை அணியலாம். எவர் வேண்டுமானாலும் ருத்ராட்சை அணியலாம். சாப்பாட்டுக்கும் சாமிக்கும் சம்பந்தம் இல்லை. பெண்ணும் அணியலாம், ஆணும் அணியலாம். கல்யாணம் ஆனவங்க முக்கியமாக கட்டிக்கலாம். இறைவன் எப்படியோ அதாவது ஒவ்வொரு கணவன் மனைவியும் இறை சொரூபமேனு எழுதியிருப்பேன் நான், சக்தி சொரூபமேனு எழுதியிருப்பேன். அதனால எவர் வேண்டுமானாலும் ருத்ராட்சி தரிக்கலாம். சாப்பாட்டுக்கும் சாமிக்கும் சம்பந்தம் இல்லை.
பக்திக்கு சம்பந்தப்பட்டது ருத்ராட்சை. தீட்டெல்லாம் இல்லை அதுக்கு. எவர் வேண்டுமானாலும் தீட்டெல்லாம் இருந்தால் மூக்கில் ஒழுகும், அதுக்காக மூக்கு அறுத்துற முடியுமா என்ன? அது மாதிரி தீட்டுக்கு சம்பந்தப்பட்டது இல்லை, தீட்டெல்லாம் இல்லை. ருத்ராட்சி உங்களுக்கு தான் தீட்டு, சாமிக்கெல்லாம் தீட்டு இல்லை. அதனால எவர் தொலைச்சிட்டாங்க பாருங்க, யாருமே இல்லை. இங்கே இந்து தர்மத்தில் இருக்கிறவங்க ஒரு 10 பேர் கட்டின்னு இருப்பீங்க, இன்னும் 90 பேர் கட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா அது அழிஞ்சு போச்சு, அழிச்சிட்டீங்க. அதனால் எவர் வேண்டுமானாலும் ருத்ராட்சி அணியலாம், கீழே வாங்க கட்டுறேன். பக்தி இருந்தால் போதும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சரி கட்டிக்கலாம், அது கட்டிக்கின்னு படுக்கலாம், மயானத்துக்கும் போகலாம். அதான் உண்மையான சிவன் கோயில், அதுதான். அதான் ருத்ரபூமின்னு சொல்லுவாங்க. இருக்கும்போது உங்களை மனுஷனாக கொண்டாடுறாங்க, செத்த பிறகு சவம்ன்றாங்க இல்லையா? அதனால் நாங்கள் எழுதியிருப்போம், சவம் அல்ல இது சிவம்னு எழுதியிருப்பேன். சவம் அல்ல இது சிவம். சிவனாக மாறும் போது வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க பாருங்க, எடுத்துன்னு போய் எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துட்டு இருப்பாங்க. ஒரு நாள் கூட வச்சுக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கோடி சம்பாரிச்சிங்கன்னு இல்லை, ஒரு நாள் வச்சு பணம்னு போட்டு உங்கள் பேர் மாற்றிடுவாங்க. அதுதான் வாழும் காலம் தர்மமாக வாழலாம், தர்மம் செய்யலாம், தர்மமாக வாழலாம். வாழும் காலம் தர்மமாக, அது உங்கள் கூட வரும். செய்த தர்மம் தானம் வராது, தர்மம் வரும். அது பெரிய விஷயம், பேசினா பெருசு. தானம் உங்கள் கூட வராது, தர்மம் உங்கள் கூட வரும்.